நெக்ஸ்ட்டு வந்து என்னோட ரியலைசேஷன் தியானத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்கிவ்னஸ். நான் ஃபர்கிவே பண்ணாமல் இருந்தேன். நிறைய பேர் தியானத்தில் வந்து எனக்கு அந்த ஃபர்கிவ்னஸை வந்து சொல்லி கொடுத்தது இந்த தியானம். மன்னிக்கவே முடியாது, பயங்கர கோவம், யாரையுமே மன்னிக்க மாட்டேன் அப்படி இருந்தேன் ரொம்ப. இவங்கெல்லாம் இவ்வளோ தப்பு பண்ணுவாங்க, நான் வந்து இவங்களை மன்னிக்கணுமா, இவங்கெல்லாம் இவ்வளோ செஞ்சுருக்காங்க. ஆனால் தியானத்தில் என்னோட பாஸ்ட்டை நான் பார்க்கும்போது இதனால தான் இவங்க பண்ணியிருக்காங்கன்ற அந்த புரிதல் வரும்போது நான் எல்லாரையுமே மன்னிச்சிட்டேன். அது எனக்கு பெரிய மாற்றத்தை கொடுத்தது. ஃபஸ்ட்டு அந்த இதுவே இல்லை எனக்கு. எல்லாருமே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்கன்ட்டு என்னை பெட்ரே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மேலே இருந்த கோவம் எல்லாமே போயிடுச்சு. நம்ம பண்ணதோட விளைவுகள் தான் நமக்கு ரிட்டர்ன் வந்திருக்குன்றத வந்து அந்த புரிதல் வந்த பிறகு எல்லா சோல்ஸையும் நான் மன்னிச்சிட்டேன். எனக்கு இந்த ஜென்மால எனக்கு என்னை ஹார்ம் பண்ணவங்க, என்னை ஏதோ பின்னாடி பேசினவங்க, எதுவுமே எனக்கு வந்து அந்த குற்ற கண்டுபிடிச்சிட்டே இருந்த இது வந்து பிளேம் அவங்க மேலே போட்டிருந்தது வந்து எல்லாமே எனக்கு வந்து செட்டில் ஆயிடுச்சு. ஒரு அமைதிக்கு வந்துட்டேன். ஓகே, இதெல்லாம் நான் பண்ணதுனால இதெல்லாம் ரிட்டர்ன் வந்திருக்கு, நான் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்கேன், இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த புரிதல் எனக்கு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ஃபர்கிவ்னஸ் வந்து ரொம்ப ஈஸியாக நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பண்ண உடனே பயங்கர ரிலீஃப், என்னோட கான்ஷியஸ் லெவலில் எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு. அதை நான் நல்லாவே பார்த்தேன். கைடன்ஸு, விஷன்ஸ் ஆகட்டும், எனக்கு எல்லாமே நல்ல புரிதல் வந்தது. நல்ல கிளாரிட்டியாக எனக்கு வந்து என்னோட பிளாக்ஸ் தெரிய ஆரம்பிச்சது. என்னோட பாஸ்டில் என்னெல்லாம் நான் கேரி பண்ணியிருக்கேன் அது எல்லாமே இந்த ஜென்மால எனக்கு அந்த சோல்ஸ் எனக்கு கனெக்ட் ஆகும்போது நான் என்ன இவங்க கிட்ட, எனக்கும் அவங்களுக்கும் என்ன கர்மா இருக்கு, என்ன கர்மிக் அக்கௌண்ட் ரெண்டு பேருக்கும் இருக்கு, அந்த புரிதல் எனக்கு வந்தது. அவங்க கூட கனெக்ட் ஆகும் போதே நான் இது இது கேரி பண்ணியிருக்கேன், இவங்களுக்கு எனக்கும் இதுதான் சம்பந்தம், நான் என்ன பண்ணேன், அவங்க என்ன பண்ணாங்க, அந்த புரிதல் எனக்கு வந்து வந்துச்சு. ஸோ ஈஸியாக வந்து எனக்கு ஹீலிங் நடந்தது. ஓகே, நான் இது இது பண்ணியிருக்கேன், நான் இந்த சோலை ஃபர்கிவ் பண்ணுறேன், அவங்கக்கிட்ட நான் ஃபர்கிவ்னஸ் கேட்குறேன் அப்படின்னு கேட்கும் போது நான் அந்த கிளச்சிலேருந்து அந்த கர்மாலேருந்து வெளியில வந்துடுறேன். அது வந்து எனக்கு பயங்கர ரிலீஃபை கொடுத்தது. So it's a easiest way. அது வந்து நம்ம பண்ணும்போது நம்ம அதோட அந்த சோலை பார்க்கும்போது நமக்கு அந்த கோவம், அவங்கள ரிவெஞ்ச் எடுக்கிறது, அந்த இதெல்லாமே வந்து நமக்கு போயிடும். அது எதுவுமே நமக்கு தேவைப்படாது. அப்புறம் இந்த லா ஆஃப் கர்மாலாம் எனக்கு தெரிஞ்ச உடனே ஓகே, தப்பு நமக்கு பண்ணவங்க அவங்கவுங்க ஃபேஸ் பண்ண போறாங்க, அந்த புரிதல் வந்துருச்சு. நம்ம எதுக்கு இதெல்லாம் போயிட்டு இன்வால்வ் ஆகிட்டு இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு அந்த தப்பை நான் ரியலைஸ் பண்ணேன். பண்ண உடனே பயங்கர மாற்றம், பயங்கர டிரான்ஸ்ஃபர்மேஷன் எனக்கு நடந்தது. என்னோட மைண்டு பிஃபோர் Meditation என் மைண்டு பார்த்தீங்கன்னா பயங்கர நெகட்டிவ் தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். மைண்டு ஓட்டம் கண்ட்ரோலே பண்ண முடியாது. படுத்தா பயங்கரமாக இந்த தாட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஆனால் இந்த தியானம் பண்ண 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 அந்த தாட்ஸ் எல்லாமே எனக்கு ரெடியூஸ் ஆச்சு. இப்போ என்ன தாட் வந்தாலும் நான் அவேர்னஸில் அந்த தாட்டை பார்க்குறேன். ஓகே, நம்ம இதை இதை திங்க் பண்ணுறோம் அப்படின்ட்டு நான் அந்த அவேர்னஸில் நான் அதை பார்க்குறேன். அது என்னவோ அந்த தாட்டை இப்போ நெகட்டிவ்னா அது அப்படியே ரிலீஸ் ஆகட்டும்ன்ட்டு சொல்லிட்டு நான் அஃபர்மேஷன் கொடுத்துட்டு அதை நான் ரிலீஸ் பண்ணிடுவேன். ஸோ ஃபர்கிவ்னஸ் தான் மாஸ்டர்ஸ். நம்ம வந்து ஃபர்கிவ் பண்ணிட்டேன்னா மற்றவங்களுக்காக இல்லை, நமக்காக. எனக்கு இப்போ எல்லாமே இந்த ஜென்மால பாஸ்ட், இந்த ஜென்மாலே நடந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு மறந்து போச்சு. எனக்கு மைண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சோல்ஸை நான் எப்போனாச்சும் பார்க்கும்போது கூட எனக்கு அந்த ஞாபகமே எனக்கு வரமாட்டேங்குது. ஓகே, ஆனால் கேஷுவலாக நான் வந்து பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி அப்படிலாம் கிடையாது. ரொம்ப ஹெவியாக இருக்கும். ரொம்ப நான் வந்து சிரிக்கவே மாட்டேன். ரொம்ப சிரிப்பு கம்மியாக இருந்துச்சு. ஸோ இந்த புரிதெல்லாம் இந்த ஃபர்கிவ்னஸ் பண்ண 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 பயங்கர டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதை நான் ஃபீல் பண்ணேன். அப்புறம் வந்துட்டு இது புக்கு நான் படிப்பேன், சத்சங்கம் கேட்பேன், Meditation, இந்த மூணும் நான் பண்ணிகிட்ருப்பேன். அப்புறம் சர்வீஸ் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய மாற்றத்தை கொடுத்துச்சு. ஏன்னா சர்வீஸ் பண்ணுறது வந்துட்டு நம்ம நமக்காக தான் பண்ணிக்கிறோன்ற புரிதல் கிடைச்சிது. அங்கே போய் நம்ம வந்து சொல்லும் போது நம்மளோட ஆன்மாக்கு நம்ம அதை சொல்லிக்கிறோம். நம்ம நம்ம ஃபைன் டியூன் ஆகிறதுக்கு அதை சொல்லியிருக்கிறோம். அட் the same time அவங்களுக்கும் நம்ம வந்து சொல்கிறோம். அந்த புரிதல் எனக்கு கிடைச்சிது. சர்வீஸ் பண்ணும்போது நிறைய என்னோட ஹாப்பினஸ் எல்லாமே வந்துட்டு நான் வெளியில தேடிட்டு இருந்தேன் பிஃபோர் Meditation. இவங்க கிட்ட என்னோட ஹாப்பினஸ் இருக்கு, அங்கே போனால் ஹாப்பினஸ்ஸு, இது பண்ணால் ஹாப்பினஸ்ஸு, அந்த மாதிரி ஹாப்பினஸை வெளியில தேடிட்டு இருந்தேன். லவ் எல்லாமே நான் வெளியில தேடிட்டு இருந்தேன். இவங்க கிட்ட பேசினா இவங்க வந்து அதெல்லாம் இது பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எனக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸு. இப்போ அது குறைஞ்சிருக்கு. ஓகே, நமக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் இருக்கு. அந்த இன்னர் ஹாப்பினஸை என்னோட இன்னர் ஹாப்பினஸை நான் பீஸை நான் வந்து கிடைச்சிது எனக்கு த்ரூ Meditation. ஸோ அது வந்து சர்வீஸ் பண்ணும்போது எனக்கு அவங்கக்கிட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. மேடம் இந்த மாதிரி இருந்தது, எனக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது, எனக்கு ப்ரீதிங் ப்ராப்ளம் எனக்கு வந்து சரியாயிருச்சு, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. நான் வந்து ஸ்கூல்ஸ்குள்ளே போயிட்டு Meditation சொல்லி கொடுத்துருக்கேன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அவங்களுக்கு Meditation டீச் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்கூல்ஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து யூத்துக்கு நான் எடுத்திருக்கேன். அவங்களுக்கு இருக்கிற இதுக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் மாதிரி கண்டக்ட் பண்ணாங்க ஒரு சென்டரில். அப்போ அதுக்கு போயிட்டு நான் Meditation வந்து சொல்லி கொடுத்தேன். அப்புறம் வந்து ஓல்டேஜ் ஹோம்ஸ், ஆர்ஃபனேஜ் அங்கெல்லாம் போயிட்டு நான் தியானம் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்புறம் அவங்களுக்கெல்லாம் அந்த இதை பற்றின அவேர்னஸ் நான் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு இப்போது ஸ்கூல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஆன்லைன்லேயும் வந்து சொல்லிக் கொடுப்பேன். யார் எனக்கு அப்ரோச் பண்ணுறாங்களோ, எங்கெல்லாம் தேவையோ அங்கே யாராவது கேட்டாங்கன்னா நான் சொல்லிக் கொடுக்கறது, அந்த மாதிரி நான் இப்பவும் பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் என்னோட சோல் ஹாப்பினஸ்ன்றதை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு டீச் பண்ணும்போது நல்ல ஹாப்பினஸ் எனக்கு கிடைக்குது. அதில் வந்து பயங்கரமாக நான் என்னோட சந்தோஷத்தை நான் பார்த்தேன். ஸோ அது வந்து என்னை வேற லெவலுக்கு கொண்டு போச்சு. மன அமைதி வந்து ரொம்பவே எனக்கு இப்போ கிடைச்சிருக்கு. நான் யாரையுமே டிபெண்ட் பண்ணுறதில்ல. என்னோட ஹாப்பினஸ் என்கிட்ட தான் இருக்குது. நான் இதை வந்து வெளியில தேடிட்டு இருந்தேனே இவ்வளோ நாளா, எனக்கு தெரியாமல் போச்சேன்னு தான் நான் வந்து எப்பவுமே நினைப்பேன். நிறைய டைம் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம். நிறைய நம்ம முன்னெல்லாம் ரொம்ப வந்து நான் ஃபீல் பண்ணுவேன், நிறைய வரி பண்ணுவேன். ஸோ அதெல்லாமே வந்து இப்போ வந்து குறைஞ்சிருச்சு. யாராவது வந்து என் கூட வந்து பேசலைன்னா ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். நல்லா பேசிட்டு திடீர்னு பேசலைன்னா அது ஒரு மாதிரி ஹர்ட்டிங்காக இருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து நான் ஈஸியாக கடந்துடுறேன், மூவ் ஆன் பண்ணிடுறேன். ஓகே பேசலையா, அது வந்து என்னோட பிரச்சனை இல்லை. ஸோ அந்த பக்குவம் எனக்கு வந்திருக்கு. பேசலைன்னா பேச என்னோட வீக்னஸை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்னோட ஸ்ட்ரென்த்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் என்னோட வீக்னஸ், இதனால தான் வந்து நான் இப்படி சஃபர் ஆகுறேன். ஸோ அந்த கிளச், அந்த வளையத்துலேருந்து நான் வெளியில வந்தேன். இதெல்லாம் வந்து எனக்கு இந்த தியானத்தின் மூலியமா எனக்கு தெரிஞ்சுது. அப்புறம் கிராட்டிடியூட், இதை வந்து இந்த எமோஷன் கிராட்டிடியூட் வந்து நம்ம எவ்ரிடே வந்து அது பண்ணணும் மாஸ்டர்ஸ். அது வந்து நான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு இருக்கிற விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே நான் கிராட்டிடியூட் பண்ண ஆரம்பித்தேன். அது வந்து நிறைய மாற்றத்தை எனக்கு கொடுத்தது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபுல்ஃபில்லிங்காக இருந்தது. ஸோ இப்போ அப்புறம் வந்து என்னோட தாட் பவரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். Meditation பண்ண பண்ண நம்ம நினச்ச விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்குது. நம்ம ஒரு விஷயம் வந்து நம்ம ஃபீல் பண்ணும்போது, நம்ம ஆசைப்படும் போது, அது தே இதுவாகும் போது குட்டி குட்டி விஷயம் அதெல்லாம் வந்து என் லைஃப்பில் டக்கு டக்குன்னு நடந்துடும். அதே மாதிரி சரண்டர் ஆக ஆரம்பித்தேன். முன்னெல்லாம் வந்து நானே வந்து இதெல்லாம் பண்ணால் சரியாயிடும், அதெல்லாம் பண்ணால் சரியாயிடும் அப்படி நானே ஒரு பாத்து சூஸ் பண்ணிட்டு இருப்பேன். இப்போலாம் வந்து எல்லாத்தையுமே மாஸ்டர்ஸ் கிட்ட நான் சரண்டர் பண்ணிடுறது, டிவைன் கிட்ட சரண்டர் பண்ணிடுறது. ஸோ அவங்க கொடுக்குற கைடன்ஸு, அவங்க கொடுக்குற பாத் எப்போவுமே சூப்பராக இருக்கும் மாஸ்டர்ஸ். அதை நான் உணர்ந்தேன். ஏன்னா நம்ம சூஸ் பண்ணுற பாத்தை விட நம்ம சூஸ் பண்ணுற ஒரு ஐடியாஸ் ஆகட்டும், நம்ம நம்மவே வந்து அதுக்கு ஒரு கண்டுபிடிப்போம். இதுலேருந்து இது பண்ணால் சரியாயிடும், இல்லை யாராவது சொல்கிறத நம்ம கேட்போம், இவங்க சொல்கிறது இது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை நம்ம பண்ண ஆரம்பிப்போம். அதை விட நமக்குள்ள ஒரு கைடன்ஸ் வருது பார்த்தீங்களா, அது வந்து நம்மளை நல்ல லெவலுக்கு கொண்டு போகும். அதுதான் கரெக்டாக இருக்கும். நம்மளோட ஹிஸ்ட்ரியை நம்ம தான் பார்க்கணும். நம்ம என்ன பண்ணணும்னு மற்றவங்க சொல்ல முடியாது. நம்மளோட புக்கை நம்ம தான் படிக்கணும். மற்றவங்க படித்து நமக்காக சொல்ல முடியாது. அது கரெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. மற்றவங்க நமக்கு தியானம் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம தான் தியானத்தின் மூலயமா நம்மளை வந்து நம்ம பார்த்துக்கணும். நம்மளை நம்ம தான் டேக் கேர் பண்ணணும்.
இன்னொரு விஷயம் செல்ஃப் லவ். நான் செல்ஃப் லவ் ஜீரோவில் இருந்தேன் மாஸ்டர்ஸ். செல்ஃப் லவ் வந்து நான் இந்த தியானம் வந்த பிறகு தான் நான் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். எப்போவுமே வந்து அதுக்கு நான் இம்பார்ட்டன்ஸே கொடுத்ததில்ல. இப்போ இந்த செல்ஃப் லவ் வந்து நான் இதெல்லாம் பண்ணணும், எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எனக்குள்ளே நான் தேடணும், எனக்கு என்னெல்லாம் பிடிக்கும், எனக்கு எதெல்லாம் வந்து சந்தோஷத்தை கொடுக்குது, நான் எனக்குள்ளே நான் இருக்கணும், எனக்குள்ளே நான் இணைஞ்சிருக்கேன், என்னோட செல்ஃபோட நான் வந்து கனெக்ட் ஆகிருக்கணும், என்னோட சுயத்தோட நான் கனெக்ட் ஆகணும் அப்படின்னு வந்து நான் இந்த ப்ராக்டிஸில் இருக்கும் போது எனக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. எனக்கு எதெல்லாம் ஹாப்பினஸ் கொடுக்குதுன்னு அதெல்லாம் ஒன்று ஒன்றா எனக்கு வெளியே வர ஆரம்பிச்சது. ஸோ அதை அதை வந்து பண்ணுறது. நான் வந்து எனக்கு டூ வீலர் ஓட்ட தெரியாது. லாஸ்ட் இயர் போய் நான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கும் போது நானே பார்க்குறேன், ஒரு டூ டேஸ்லேயே என்னால் பண்ண முடியுது. அந்த ஸ்கில் எனக்கு வந்து ஆல்ரெடி இன்பில்ட்டாக இருக்குது போல இருக்கு. Next masters self love. Self love வந்து நான் ஜீரோவில் இருந்தேன். எனக்குன்ட்டு எதுவுமே பண்ணிக்காம, என்னை பற்றி யோசிக்காம, நிறைய இந்த தாட் லெவல் நிறைய தாட்ஸ் ஓடி இருந்ததுனால பிஃபோர் Meditation அதுலேயே இருந்தேன். அது ஜீரோவில் இருந்தது. ஸோ அது வந்து எனக்கு இம்ப்ரூவ் ஆகுச்சு. என்னோட சுயத்தோட நான் கனெக்ட் ஆகிறது, இந்த நேச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணும்போது எனக்கு நிறைய ஹாப்பினஸ். நான் என்னை வேற மாதிரி பார்த்தேன். நான் எனக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு புரிஞ்சுது. இதெல்லாம் பண்ணால் எனக்கு ஹாப்பினஸ் கொடுக்குதுன்ட்டு அதை நான் பார்த்தேன். இதெல்லாம் எனக்குள்ள இன்பில்ட் குவாலிட்டிஸ் அது வந்து எனக்கு வெளியில் வர ஆரம்பிச்சுது. எனக்கு வந்து டூ வீலர் ஓட்ட நான் கற்றுக்கிட்டேன் ரீசெண்டாக. ஸோ அது பண்ணும்போது இதெல்லாம் எப்படி என்னால் பண்ண முடியுன்ற மாதிரி தோணிட்டு அது போய் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது எனக்குள்ளே அது அந்த ஸ்கில் இருந்திருக்கு. ஸோ அது பண்ணும்போது நானே பார்த்தேன், ஓ நமக்குள்ளே இதெல்லாம் உள்ள இந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அந்த புரிதல் வந்தது அது பண்ணும்போது. அதே மாதிரி நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து டான்ஸ் கற்றுக்கிட்டேன் போயிட்டு. அப்போ என்னால் அதை பண்ண முடிஞ்சுது இந்த ஏஜில். ஓகே, நமக்கு இதெல்லாம் வந்து நம்ம போய் பண்ணுறோம். எனக்கு அது பண்ணும்போது பயங்கர ஒரு ஹாப்பினஸ், என்னோட சோல் ஹாப்பினஸ் ரொம்ப தெரிஞ்சுது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நல்லா தூக்கம் வரும். நான் அந்த கிளாஸ் போயிட்டு வந்துட்டு நல்லா எனக்குள்ள நிறைய மாற்றம், நல்லா ஹீலிங் ஆக ஆரம்பிச்சது எனக்கு டான்ஸ் பண்ணும்போது. நல்ல வெஸ்டர்ன் சாங்ஸ் தான் நான் பண்ணும்போது நிறைய மாற்றம் எனக்கு தெரிஞ்சுது. நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம எப்பவுமே பண்ணும்போது அது ரொம்ப வேற ஸ்டேட்டுக்கு நம்மளை கொண்டு போகுது மாஸ்டர்ஸ். அதை நான் வந்து பார்த்தேன். ஸோ நம்ம வந்து அதுக்கு அதுக்கு வந்து நம்ம டைம் கொடுக்கணும். அதாவது Meditation பண்ணுறது, ஏதாவது ஒரு நல்ல புக்ஸை படிக்கிறது, நல்ல காமெடி சீன்ஸ் எல்லாம் பாருங்க, நல்ல சாங்ஸ் கேளுங்க, நேச்சரோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியெல்லாம் நான் பண்ணும்போது நிறைய எனக்கு வந்து மாற்றம் தெரிஞ்சுது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் எப்படி கன்க்ளூட் பண்ணுறேன்னா, இந்த மெசேஜ் நான் கொடுக்க விருப்பப்படுறேன் மாஸ்டர்ஸ். எவ்ரிடே தியானம் பண்ணுங்க. உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ தியானம் பண்ணுங்க. இந்த சத்சங் அட்டன் பண்ணுங்க. பிரமிட்ஸ் போயிட்டு அங்கே போய் தியானம் பண்ணுங்க. Meditation பண்ணுறவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. நம்மளை உயர்த்துற சோல்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கிடைக்கணும். எ எப்போவுமே நம்மளை வந்து தூக்கி விடுறவங்களா இருக்கணும். நம்மளோட என்ன சொல்கிறது, நமக்கு வந்து நம்மளோட குட்டையும் பேடையும் நமக்கு சொல்கிறவங்களா இருக்கணும். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. நம்மளோட குட் குவாலிட்டிஸ் மட்டுமே அவங்க சொன்னாங்கன்னா நம்மளோட நெகட்டிவ் நமக்கு தெரியாது. ஸோ அதை சொல்கிறவங்களும் நமக்கு வேணும். அதை வந்து நம்ம அக்செப்டன்ஸில் கொண்டு போய்க்கணும். இவங்க இவங்க எப்படி இவங்க என்ன சொல்லலாம் அப்படி நம்ம கொண்டு போனோம்னா அந்த லெசன்ஸ் நம்ம லேர்ன் பண்ணவே முடியாது. நம்மளோட குறைகள் நமக்கு தெரியறதை விட மற்றவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். ஸோ அவங்க அவங்க கண்ணுக்கு அது நல்லா தெரியும். ஸோ அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு அதை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ண, நம்மளோட சோல் கரெக்ஷன், அதுக்கு தான் நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். அந்த சோல் கரெக்ஷனை நம்ம பண்ணணும். த்ரூ Meditation உங்களுக்கு அந்த அவேர்னஸில் அது நிறையவே உங்களுக்கு அந்த நாலேஜ் கிடைக்கும், அந்த விஸ்டம் கிடைக்கும். ஸோ அந்த சோல் கரெக்ஷனை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்புறம் சர்வீஸ். நான் நிறைய சர்வீஸ் பண்ணும்போது தான் நான் நிறைய என்னை பற்றின விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கேன், என்னோட பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன, நான் என்ன பண்ண வந்திருக்கேன், எல்லாமே எனக்கு தெரிஞ்சுது. நான் என்ன லேர்ன் பண்ணணும், என்னோட சோல் லெசன்ஸ் நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்கள். எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட பிறந்ததுலேருந்து ஒரு ப்ரோக்ராமில் நம்ம அம்மா அப்பா வளர்த்தவங்க வளர்த்தது, நமக்கான நம்மளோட சம்ஸ்காராஸ் இதெல்லாம் இருக்கும். அந்த ப்ரோக்ராம் எல்லாம் உங்களுக்கு எது எது தேவையில்லையோ அதுலேருந்தெல்லாம் ரீப்ரோக்ராம் பண்ணுங்க. அதுலேருந்தெல்லாம் வெளியில் வாங்க. அதனால நல்ல ஸ்பீச் நம்ம பிஎம்சிலேயே நிறைய பேர் நிறைய பேசுகிறாங்க. அந்த ஸ்பீச் எல்லாம் கேளுங்க. எவ்ரிடே நான் நிறைய ஸ்பீச் கேட்பேன். எனக்கு அது வந்து ஒரு அடிக்ஷனே ஆயிடுச்சு. எவ்ரிடே நான் பிஎம்சியில் ஏதாவது ஒரு ரெண்டு ஸ்பீச் நான் கேட்டுருவேன், என்னை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு. ஏன்னா நமக்கு வெளியில் போய் நம்ம வீட்டில் இருக்கோம், நமக்கு நிறைய வேலைகள் இருக்கும். ஸோ எவ்ரிடே ஸ்பீச் கேளுங்க, நிறைய மாஸ்டர்ஸோட ஸ்பீச்சஸ் கேளுங்க. அதுவே நமக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ தியானம், புக் ரீடிங், சத்சங். உங்களுக்கு ஏதாவது கிளாரிட்டி வேணும், கண்ணை மூடி உட்காருங்க. உங்களுக்குள்ளாரே அந்த ஆன்சர்ஸ் வரும். உங்களுக்குள்ள கொஷினை கேளுங்க, உங்களை ஆன்சர்ஸ் உங்ககிட்ட வரும். எவ்ரிடே தியானம் செய்வோம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். இதுதான் என்னோட மோட்டோ.